ஏற்கனவே போதை வழக்குல ஜாமீன் பெற்ற ஜாபர் சாதிக் இப்போ அமலாக்கத்துறை வழக்குலையும் ஜாமீன் கிடைச்சதுனால இப்போ வெளியே வருவார்.
ம்.
மறுபடியும் வந்து அவருடைய பராக்கிரமங்களை இன்னும் விரிவுபடுத்தி நடத்துறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஜாபர் சாதிக் விஷயத்துல கூட ஏன் இது போதைப்பொருள் தடுப்பு வந்து இலகுவா அவங்க வந்து பெயிலில் விட்டாங்கன்னு சொன்னா, இப்போ ஜாபர் சாதிக் மட்டும் எடுக்க முடியாது. ஜாபர் சாதிக்கை தொட்டான்னா அது இந்தியாவுடைய பெரிய பெரிய மாஃபியாலாம் இதுல இன்வால்வ் ஆயிருக்கு. இந்த போதைப் பொருள் இவங்க ஜாபர் சாதிக் தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளுடைய மூலக்கூறுகளை எங்கேருந்து வருது? முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரை தயாரிக்கிறாங்க, மருந்து மாத்திரை தயாரிக்கிறாங்க. அந்த மருந்து மாத்திரை தயாரிக்கிறவங்ககிட்ட தான் அந்த மூலப்பொருளை வாங்கி இவங்க அதை கலப்படம் பண்ணி தான் விற்பனைக்கு அனுப்புவாங்க. சுமார் ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு போதைப் பொருளை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அந்த மூலக்கூறுகள் எங்க வாங்கியிருப்பாங்க? இது போன்ற கார்பரேட் கம்பெனி, மருந்து மாத்திரை தயாரிக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகள் தான் வாங்கியிருப்பான்.
ம்.
அப்ப இது எல்லாமே வந்து போதை தடுப்பு பிரிவுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
அதுல கிடைக்கக்கூடிய அந்த லூப் ஹோல் மூலியமா தான் இந்த ஜாஃபர் சாதிக்கெல்லாம் விடுவிக்கிறாங்க. ஏன்னா அவங்களால வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவால வந்து ஒட்டுமொத்தமா இது மூளை வெளியும் கண்டுபிடிச்சி, சினிமாவில் வேணா கண்டுபிடிப்பான், மூளை வெளியும் போய் கண்டுபிடிச்சி எவ்வளவு பெரிய பெரிய ஆளை அடிச்சு வெளிநாடு உள்நாடு தொடர்பு, நம்ம சூர்யா வெளிநாடு உள்நாடு தொடர்பு உள்ள அது படத்துல முடியுமே தவிர நிஜத்துல அது முடியாது.
இப்போ யாரோ ஒரு மேலிடத்தில் இருக்கிற ஒரு தலையீட்டால தான் ஜாஃபர் சாதிக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு.
ஜாமீன் கிடைக்குது, அதுல இல்லைன்னா வாய்ப்பே இல்லை, கிடைக்காது.
ம்.
நீங்க வந்து அமலாக்கத்துறையில ஜாமீன் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ம்.
போதைப் பொருள் தடுப்பு வழக்குல ஜாமீன் கிடைச்சிருக்குன்னு சொன்னா
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஜாஃபர் சாதிக் அதாவது அமலாக்கத்துறை மூலியமாக போதைப் பொருள் கடத்தியதாக கைது செய்யப்பட்டிருந்தவர் இப்போ வந்து ஜாமீன் கிடைச்சிருக்கு. அதுவும் நிபந்தனை ஜாமீன் தான் கிடைச்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க? எதுக்காக இந்த ஜாமீன் நினைக்கிறீங்க?
ஜாமீன் கிடைக்கிறது ஒன்றும் அரிதான விஷயம் இல்லை. எல்லாருக்கும் கிடைக்கும். கொலை கேஸுக்கு கூட ஜாமீன் கிடைப்பது அரிது. ஒரு நேச்சுரலாக இருக்கும்போது இதுக்கு ஜாமீன் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஜாமீன் கிடைக்கும்னு எதிர்பார்த்தது தான். இது ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டியதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
அப்படிதான் நான் பார்க்குறேன், என்னுடைய பார்வை.
புரியுது.
ஏற்கனவே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் கிடைக்காம இருக்கணும்னு சொன்னால் போதைப் பொருள் வழக்கில் இவர் ஜாமீன் கிடைக்காம முடிஞ்ச அளவுக்கு இழுத்தடிச்சிருக்கலாம்.
ம்.
ஏன்னா போதைப்பொருள் வழக்கு, கடத்தல் வழக்குல வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் ஆனாலும் ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. சிறைக்குள்ளே இருந்து வழக்கு நடத்தி தான் வெளியே போகணும்.
ம்.
ஆனால் அதுக்கே அவர் ஜாமீன் வாங்கிட்டார் டெல்லியில் அப்படின்போது அமலாக்கத்துறை போட்ட வழக்கில் வந்து ஜாமீனே கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது.
புரியுது.
அமலாக்கத்துறை வழக்கு போடுவாங்க, அந்த வழக்கு பல வருடங்கள் நடக்கும்.
ம்.
அதன் பிறகுதான் ஒரு முடிவுக்கே வருவாங்க அமலாக்கத்துறை.
ம். ம்.
அப்படின் போது அது ஜாமீனே கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. அவர் போதைப் பொருள் வழக்குலையும் அவருக்கு ஜாமீன் கிடைச்சது.
ம்.
அதுதான் ஒரு ஆச்சரியமா இருந்தது என்னுடைய பார்வைக்கு.
புரியுது, புரியுது.
புரியுதுங்களா?
போதைப் பொருள் வழக்குல ஜாமீன் கிடைச்சதுல ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ஜாமீன் கிடைச்சது. ஆனால் ஊடகங்கள் ஜாஃபர் சாதிக் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கள் வந்து அது இல்லைன்ற மாதிரி தான் ஆகும். ஏன்னா நேரடியான தொடர்பு ஜாஃபர் சாதிக் இருந்தால் நிச்சயம் வந்து ஜாமீன் கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஜாமீன் கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அதிகமான குற்றச்சாட்டுகள் வந்து எதிர்த்தரப்பினர் வச்சதுனால ஒரு பிரம்மாண்டமாக அதை பார்த்தாங்க. தவிர நேரடியான ஆதாரங்கள். அப்போ அவருடைய தம்பியும் கைதுன்னு சொன்னாங்க போதைப் பொருள்.
ம். 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஆனால் அவங்க தம்பி கைதே பண்ணல.
ம்.
ஆனால் இவரை மட்டும் கைது பண்ணாங்க. அப்புறம் சிறைக்குள்ள வச்சுருந்தாங்க. அப்புறம் அவர் ஜாமீன் பெற்றார். வெளியே ஜாமீன் பெறும்போதே வந்து அமலாக்கத்துறை இன்னொரு வழக்கில் அவரை விசாரணைக்கு எடுத்து அந்த வழக்கில் கைது பண்ணால் வெளியே வர முடியாமல் இருந்தது. இப்போ ஏற்கனவே போதை வழக்கில் ஜாமீன் பெற்ற ஜாஃபர் சாதிக் இப்போ அமலாக்கத்துறை வழக்கிலையும் ஜாமீன் கிடைச்சதுனால இப்போ வெளியே வருவார்.
ம்.
மறுபடியும் வந்து அவருடைய அந்த பராக்கிரமங்களை இன்னும் விரிவுபடுத்தி நடத்துறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
ஓ!
இது போதை மருந்து கடத்தல் விஷயம், போதைப்பொருள் கடத்தல் இன்னும் இப்போ பல சில நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாருல்ல.
ம்.
அமலாக்கத்துறை எப்படி ஏமாற்றலாம், இது போதைப் பொருள் தடுப்பு பிரிவை எப்படி ஏமாற்றலாம் அப்படின்றது. இப்போ ஏற்கனவே வந்து 2000 கோடிக்கு வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு அந்த ஒரு அதிநவீன போதைப் பொருளை விற்பனை பண்ணக்கூடிய நபர் இப்போ இன்னும் பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தலாம் அவருடைய தொழில்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுதுண்ணா.
அதுதானே தவிர அவர் வந்து ஒதுங்கி இனி வந்து அந்த மாதிரியெல்லாம் வேண்டான்னு சொல்லி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான் பார்க்க முடியும்.
திமுக வந்து இந்த ஜாமீன்ல ஏதாவது தலையிட்டு இந்த மாதிரியான ஒரு நிபந்தனை ஜாமீன் வாங்கி கொடுத்துருக்கோம்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா திமுகவுடைய ஒரு நிர்வாகியா அவர் இருந்திருக்காரு.
இல்லை இல்லை, திமுக நிர்வாகியாக இருந்தார். அமலாக்கத்துறை விஷயத்துல திமுகவுடைய இது செல்லாது.
ம்.
இப்போ முன்னாள் டெல்லியினுடைய முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா வழக்கில் வந்து ஜாமீன் கிடைச்சது இல்லைங்களா?
ம்.
அதை மேற்கோள் காட்டி தான் உயர்நீதிமன்றமே இப்போ மணீஷ் சிசோடியாவுக்கே வந்து ஜாமீன் கொடுத்திருக்காங்க.
ம்.
அப்படிங்கும்போது இவருக்கு ஏன் கொடுக்கக்கூடாது ஜாமீன் அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து ஜாஃபர் சாதிக் தரப்ப வந்து உயர்நீதிமன்றத்தில் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த ரெண்டு பக்கம் வாதத்தையும் ஏற்றுக்கிட்ட உயர்நீதிமன்றம், ஆமாம், மணீஷ் சிசோடியாவுக்கும் வந்து இதே போன்ற பண பரிவர்த்தனை, சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் தான் கைது பண்ணியிருந்தாங்க. அப்படிங்கும்போது அப்போ அதே மாதிரி தான் இவருக்கும் நம்ம ஜாமீன் கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்தாரு.
ஓ! இந்த வாத பிரதிவாதம்லாம் போயிருக்காங்க.
போயிருக்கு. போய் தான் அந்த வழக்கில் வந்து அவருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது இதில் வந்து திமுகவுடைய கை இருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இல்லை. வழக்கறிஞர்கள் வேணால் இது பண்ணியிருக்கலாம். திமுக கவர்மெண்ட் அதில் ஒர்க் பண்ணியிருக்க வாய்ப்புகள் 0% தான். நம்ம சும்மா திமுக பிடிக்காதுன்றதுக்காக சும்மா அடிச்சு விட முடியாது.
புரியுது, புரியுது.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இது அமலாக்கத்துறை அவ்வளோதான், வழக்கினுடைய தன்மை அவ்வளோதான். இந்த வரையிலும் அமலாக்கத்துறை வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல எத்தனை வழக்குகளுக்கு குறைஞ்சு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் முறை சோதனை பண்ணியிருப்பாங்க.
ம்.
அரசியல்வாதிகள் வீட்லேயும் பெரிய பெரிய செல்வந்தர் வீட்லேயும் அமலாக்கத்துறை சோதனை சோதனை நம்மெல்லாம் பேப்பரில் பார்த்துருக்கோம்.
ம்.
இந்த 5 லட்சம் சோதனைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 வழக்கு தான் இதுவரையிலும் பதிவே பண்ணியிருக்காங்க. அந்த 50,000 வழக்குகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் இல்லை, ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு எதிராக தான்.
ம்.
பெரும்பாலும் இது போன்ற ஜாஃபர் சாதிக் போன்ற நபர்கள், ஹவாலா இது போன்ற வழக்குகள் தான் வழக்கை பதிவு செஞ்சிருக்கு ஹவாலா. இது அமலாக்கத்துறை, இது வெட்ட வெளிச்சமானது.
ம்.
எந்த ஊழல்ல வந்து யாருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு?
புரியுது.
ஜெயலலிதா கிடைச்சிருக்கு, அங்கே வந்து நம்ம லாலு பிரசாத் யாதவ் கிடைச்சிருக்கு. இது தவிர வேற யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் ஊழல் பண்ணாங்களா?
இல்ல இப்ப செந்தில் பாலாஜி கூட அனுபவிச்சாரு. ம்.
திமுக உட்பட யாருமே ஊழல் பண்ணாங்க. எல்லாம் ஊழல்ல கரைச்சி. ஏன் சொன்னா அந்த அமலாக்கத்துறை கைது பண்ணுவாங்க, சோதனை பண்ணுவாங்க. இப்போ எடுத்துங்க, இந்த அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறை, அந்த அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறை, செய்திகள் நீங்கள் போட்டுட்டே இருந்தீங்க தலைப்பு செய்தி.
ம்.
சரி, அமலாக்கத்துறை போன சோதனை பண்ணிச்சு, அங்கேருந்து என்ன கைப்பற்றினாங்க, எவ்வளோ ரூபாய் கைப்பற்று? நம்ம அந்த ஒவ்வொரு ஊடகம் தன்னிச்சையாக போடுது. 10 லட்சம் கோடியை பிடிச்சாங்க, 5 லட்சம் கோடியை பிடிச்சாங்க, முக்கியமான ஆவணங்களை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ கூட வந்து நம்ம பொன்முடியுடைய அந்த ஃபாரின் காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது சொல்லிட்டு தானே இருக்காங்க ஊடகம்.
ம்.
இதெல்லாம் உண்மையான்னு சொல்லி எந்த அமலாக்கத்துறை இதுலேயும் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டது இல்லை,
ம்.
பார்க்குறீங்களா இல்லையா?
புரியுதுண்ணே.
ஆனால் லட்சக்கணக்கான முறை வந்து சோதனை சோதனை பண்ணுவாங்க அமலாக்கத்துறை. ஆனால் இதுவரையிலும் யாரையும் குற்றவாளியாக்கி நீதிமன்றம் தண்டனை வாங்கி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப
ம். புரியுது. ஜாஃபர் சாதிக் வழக்கு வந்து ரொம்ப பெருசும் பேசப்பட்ட ஊடகங்கள்ல எல்லாருமே இதை பத்தி பெருசா டீட்டெயில்டா பேசுனாங்க. அந்த அளவுக்கு ஜாஃபர் சாதிக் அவ்வளோ பெரிய குற்றம் பண்ணியிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை. குற்றம்னு சொன்னாலும் மெயின் சினிமா துறையிலே இறங்குது.
ம்.
அவர் அந்த போதைப் பொருள் கடத்தினதே இல்லை, அவருக்கும் போதைப் பொருளுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் சொன்னால் ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும், அவருடைய கூட்டாளிகள் பற்றியும் தெரியும்.
ம்.
எல்லாருமே இந்த போதைப் பொருள் கடத்தல தான் இருக்காங்க. இன்னைக்கு நேரத்தில் பல ஆண்டுகளாக இருக்காங்க, புரியுதுங்களா?
ம்.
பல ஆண்டுகளாக இருக்காங்க. அதனால தான் வந்து ஏற்கனவே வந்து அவங்க போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு அது வந்து வெளியே வந்த பிறகு அது சும்மா இருக்காது இல்லையா? நல்லா சம்பாதிச்சு இப்போ உழைச்சி சம்பாதிச்சு 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கும் திருடி லட்சக்கணக்கில் திருடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம்.
அதேமாதிரி வந்து ஒரு நேர்மையான ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி போதைப் பொருள் போல 2ஆம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது.
ம்.
நேர்மையான வியாபாரம் பண்ணணும்னா வருமானம் கம்மியாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி குறுக்கு வழியில் வந்து போதைப் பொருள் கிடத்துனா நல்ல கோடிக்கணக்கில். அப்போ அதை சம்பாதிச்சவங்க வந்து கை வந்து அவனுக்கு நேர்மையான வியாபாரம் செய்ய அவனுக்கு பிடிக்கும்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ அதில் தான் வந்து என்ன பண்ணுறாப்புலன்னு இறங்குறாப்புல. இப்போது ஜாஃபர் சாதிக் விஷயத்துல கூட ஏன் இது போதைப்பொருள் தடுப்பு வந்து இலகுவாக அவங்க வந்து பெயிலில் விட்டாங்கன்னு சொன்னால், இப்போ ஜாஃபர் சாதிக் மட்டும் எடுக்க முடியாது. ஜாஃபர் சாதிக்கை தொட்டான்னா அது இந்தியாவுடைய பெரிய பெரிய மாஃபியாலாம் இதில் இன்வால்வ் ஆகிருப்பாங்க.
ஓ! அப்படியா?
ஆமாம். ஏங்க இந்த போதைப் பொருள் இவங்க ஜாஃபர் சாதிக் தயாரிக்கக்கூடிய இந்த போதைப் பொருளுடைய மூலப்பொருட்களை எங்கேருந்து வருது? முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரை தயாரிக்கிறாங்க, மருந்து மாத்திரை தயாரிக்கிறாங்க. அந்த மருந்து மாத்திரை தயாரிக்கிறவங்ககிட்ட தான் அந்த மூலப்பொருளை வாங்கி இவங்க அதை கலப்படம் பண்ணி தான் விற்பனைக்கு அனுப்புவாங்க, போதைப் பொருளை விற்பனைக்கு.
ம்.
மருந்து மாத்திரை இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் ஒரு விதமான போதைகள் தான்.
புரியுது.
அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸஸாக போட்டு, இப்போ உதாரணத்துக்கு இல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த பெண்கள் பிரசவ ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறாங்கல்ல, அந்த அந்த இதுக்கு வந்து மாத்திரை கொடுப்பாங்க.
அனஸ்தீசியான்னு ஒரு
ஒரு 4-5 மாத்திரை கொடுப்பாங்க.
ம்.
அந்த பெண்ணு போட்டுச்சுன்னு சொன்னால் உடம்பு ஃபுல்லாக மருத்துவாங்க, அது ஒன்றுமே தெரியாது பெண்ணுக்கு.
ம்.
அப்போ ஈஸியாக குழந்தைய அறுத்து எடுப்பாங்க. குழந்தை வயிற்றை கிழிச்சு எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
புரியுது.
குழந்தை எவ்வளோ கடுமையாக இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ அந்தளவுக்கு இப்போ அதே மாத்திரை இன்னைக்கு மெடிக்கல் ஷாப்பில் வந்து பசங்க வாங்கி ஒரு 10 மாத்திரையை கலந்து பாலோட கலந்து குடிச்சிட்டான்னா அவனுக்கு 4-5 நாள் வந்து அவனுக்கு உடம்பு அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியும்.
ம்.
போதைக்கு யூஸ் பண்ணுறான் அந்த மாத்திரை.
புரியுது.
இப்போ காப் சிரப் இருக்குங்க. நம்ம சளி இதுக்கு வருது இல்லை, இது இரும்பல் சளி காப் சிரப்புன்னு கொடுப்பான்.
ம். ம்.
கேட்டேன், ஒரு பாட்டில் கொடுப்பான்.
ஆமா. ம்.
அந்த பாட்டில் வாங்கி ஒரு மூடி தான் நம்ம குடிக்கும், ஒரு மூடி தான் குடிக்கணும்.
ஆமா.
குடித்தாலும் நமக்கு என்ன ஆகிடும், நல்ல தூக்கம் வருதா இல்லையா?
ஆமா. ம்.
அப்போ அந்த காப் சிரப்பு வந்து ஒரு மூடியிலேயே நமக்கு ஒரு நாள் இரவு தூக்கத்தை கொடுக்குதுன்னா அந்த ஒரு பாட்டில் குடிச்சா
புரியுது.
போதை. புரியுதுங்களா இல்லையா?
புரியுது, புரியுது.
சில பேருக்கு பாருங்க, இரவுல மாத்திரை போடலன்னா தூக்கம் வராது, மாத்திரை போடுவாங்க. அதுவும் ஒரு வகையான போதைகள் தான். ஏன்னா மருந்து மாத்திரைகள்னு மருந்துன்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாத்திரைகள் தான் இன்னைக்கு போதை வஸ்துக்களை தயாரிக்குது, விதம் விதமாக தயாரிக்கிறாங்க எல்லாம்.
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதை வஸ்துன்னா 1 2 இல்லை, ஸ்டாம்பு என்னென்ன எங்கேயோ போயிடுச்சு, எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு.
ம்.
புரியுதுங்களா? அப்போது ஜாஃபர் சாதிக் வந்து சுமார் ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு போதைப் பொருளை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அந்த மூலக்கூறுகள் எங்கே வாங்கியிருப்பான்? இது போன்ற கார்பரேட் கம்பெனி, மருந்து மாத்திரை தயாரிக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகளில் தான் வாங்கியிருப்பான்.
ம்.
அப்போ இது எல்லாமே வந்து போதை தடுப்பு பிரிவுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
இப்போ என்னை பிடிக்கும் போது நான் விசாரிக்கும் போது நான் சொல்லுவேன்ல, எனக்கு வந்து ரூபன் கிட்ட தான் இந்த இது வாங்கினேன், அவர்கிட்ட தான் இது வாங்கினேன்னு சொல்லுவேனா இல்லையா?
ம்.
அப்போ ரூபனே இன்னும் நபர்களெல்லாம் கை வச்சுன்னா அது ஒரு விதமான போவோம் விசாரணை, போதுங்களா?
ம்.
அப்போ இதோட கட் பண்ணும்போது தான் அதில் கிடைக்கக்கூடிய அந்த லூப் ஹோல் மூலியமாக தான் அந்த ஜாஃபர் சாதிக்கெல்லாம் விடுவிக்கிறாங்க. இல்லைன்னா விடுவிக்க முடியாது ஜாஃபர் சாதிக்.
ம். புரியுது.
ஏன்னா அவங்களால வந்து அவன் போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் வந்து ஒட்டுமொத்தமாக இது மூளை வெளியும் கண்டுபிடிச்சி, சினிமாவில் வேணா கண்டுபிடிப்பான், மூளை வெளியும் போய் கண்டுபிடிச்சி எவ்வளோ பெரிய பெரிய ஆளை அடிச்சு வெளிநாடு உள்நாடு தொடர்பு. நம்ம சூர்யா வெளிநாடு உள்நாடு தொடர்பு உள்ள அது படத்தில் முடியுமே தவிர நிஜத்தில் அது முடியாது. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் மேலிட இது இருக்கிறாங்க, போகாதாங்க, பேசாதாங்க, விசாரணை பண்ணாதுன்னு போது அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த வழக்கு இதோடு முடிக்கும் போது அதில் கிடைக்கக்கூடிய அந்த லூப் ஹோல் வச்சு தான் இவங்களுக்கு ஜாமீனே கிடைக்கும்.
புரியுது. அப்ப யாரோ ஒரு மேலிடத்துல இருக்கிற ஒரு தலையீட்டால தான் ஜாஃபர் சாதிக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு.
ஜாமீன் கிடைக்குது.
ம்.
அதில் இல்லைன்னா வாய்ப்பே இல்லை, கிடைக்காது. நீங்கள் வந்து அமலாக்கத்துறையில் ஜாமீன் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ம்.
போதைப் பொருள் தடுப்பு வழக்கில் ஜாமீன் கிடைச்சிருக்குன்னு சொன்னால் அது காரணம் என்னன்னா, இவன் இவ்வளோத்தையும் அவன் விற்பனை பண்ணியிருக்கான்னு இவனுடைய கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டே எடுத்துட்டாலும் இப்போ கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் அதோட முடியாது இல்லையா?
புரியுது.
நான் எங்கே வாங்கினேன்றது சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
நான் ஏற்றுமதி பண்ண சரி, நான் எங்கே வாங்கின மூலப்பொருட்கள், அந்த அந்த போதை மருந்து தயாரிக்கக்கூடிய அந்த மூலப்பொருட்களை எங்கெங்கே வாங்கினேன், பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகளில் வாங்கினேன், இப்போ இந்த கம்பெனியில் வாங்கினேன், அந்த கம்பெனியில் வாங்கினேன், அந்த கம்பெனியெல்லாம் போய் காவல்துறை வந்து விசாரணை பண்ணி இந்த நபர் வந்து வாங்கினாரா வாங்கினார், புரியுதுங்களா, வாங்கினாரா, அவங்ககிட்ட கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டு, அவங்களோட விட்னஸ் எல்லாத்தையும் சேர்க்க முடியுமா?
ம். ரா மெட்டீரியல்ஸ். ம். புரியுது.
முடியாது. ஏன் சொன்னால் அவங்க சேர்த்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்பாங்க கேள்வி, நீ எப்படி கொடுக்கலாம் ஒரு அதாவது இந்த மெடிக்கல் சம்மந்தம் இல்லாமல் வேற விஷயத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு சட்ட விதி அந்த கார்பரேட் கம்பெனி.
ம்.
அப்படிங்கும்போது நீ சட்ட விதியை மீறி நீ எப்படி பிரைவேட்ல கொடுத்தன்ற கேள்வி வரும். அப்போ அங்கே இவங்களால போக முடியாது, அந்த கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்க முடியாது, அந்த ஆதாரங்களை இவங்களால திரட்ட முடியாது. இதோட கட்டு. அப்போ இதோட கட்டுன்னும் போது வழக்கு விசாரணைக்கு வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக முடியும். புரியுதுங்களா? இதுதான் சாப்டர்.
புரியுதுண்ணே. புரியுதுண்ணே. நீதிபதி கூட சமீபத்துல வந்து அந்த வழக்குல இருந்து விலகியதா நம்ம தகவல் பார்த்திருப்போம். நீதிபதி விலகுற அளவுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேஸா இருந்தது.
இல்லை, சில நீதிபதிகள் வந்து விரும்ப மாட்டாங்க.
இப்போ ஜாமீன்.
இப்போ ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா 2012 துப்பாக்கி படத்துக்கு எதிராக வழக்கு போட்டேன்.
ம்.
துப்பாக்கி முஸ்லீம்களை வந்து ஸ்லீப்பர் செல்ன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து வழக்கு போட்டாங்க. அப்போ வந்து ஒரு நீதிபதி கலிஃபுல்லா யாரோ ஒரு நீதிபதி இருந்தார், முஸ்லீம் நீதி பாஷான்னு சொல்லி நீதிபதி இருந்தார். அவருடைய பெஞ்சுக்கு தான் விசாரணைக்கு போச்சு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பெஞ்சு நேர்மையாக விசாரணைக்கு எடுத்திருக்கான். அது ஒன்றையும் வந்து ஒரு கிரிமினல் அந்த இது இல்லை, பட் அது ஒரு திரைப்படத்துக்கு எதிரான வழக்கு.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணார், பார்த்துட்டு நான் ஒரு முஸ்லீம், நான் இந்த வழக்கை விசாரிச்சா சரி வராதுன்னு சொல்லிட்டு அவர் விலகிட்டார் அந்த வழக்கு.
புரியுது.
அதுக்கப்புறம் தான் வந்து நீதியரசர் பானுமதியும் சசிதரனும் இணைந்து அந்த வழக்கு வந்து பெஞ்சுக்கு வந்து மாற்றி அந்த வழக்கு விசாரணை பண்ணி மிகப்பெரிய ஒரு நீண்ட இது. அதனால வந்து நீதிபதிகள் மாறுறது வந்து
ஆனா அப்படி இது சாதாரணமா எடுத்துக்க முடியுமா அண்ணா? ஏன்னா இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கு.
இல்லை, அதான் இல்லை, அதுதான் சொல்றாங்க.
இந்த வழக்கு அவர் நடத்திட்டு இருந்தாரு.
சில பேர் வந்து டென்ஷன் வாங்க விரும்ப மாட்டாங்க.
ம். புரியுது.
நீதிபதிகள் வந்து அவங்க ஒரு லைஃப் அப்படியே ஒரு அமைதியான லைஃப் இருக்கும்போது பெரிய சிக்கல்லாம் இருக்குது. எதுக்குன்னு அப்படி இவன் ஏற்கனவே சவுக்கு சங்கர் வழக்கு அப்படிதான் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆமா. ம்.
அந்த குண்டாஸ் வழக்கு விசாரணைக்கு வரும்போது ஒருத்தர் வந்து வெளியே போயிட்டு போங்கடா நீங்கள் உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாரா இல்லைங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி வந்து நிறைய ஒதுவாங்க, வேணான்னு சொல்லி ஒதுக்குவாங்க. ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு வழக்குன்னு நடந்ததுன்னா அந்த வழக்கு வந்து ஒரு ஊடகத்தில் வராத வழக்குகள் தான் நடத்துவாங்க.
ம்.
ஒரு விசாரணை பரபரப்பு அது இதுன்னு சொல்லக்கூடிய வழக்குகள் பெரும்பாலான நீதிபதிகள் அவாய்ட் பண்ணுவாங்க.
குறிப்பா இந்த இடி வழக்கில் நீதிபதிகள் விலகிறத நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா செந்தில் பாலாஜி வழக்குலையும் நீதிபதிகள் விலகியிருக்காங்க. இப்போ ஜாஃபர் சாதிக் வழக்குலையும் நீதிபதி விலகியிருக்காங்க.
இல்லை, இடி வழக்குன்னா இடி ஒரு விதமான ப்ரெஷர் பண்ணும்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு மாநில அரசினுடைய பரிந்துரையின் பேரில் இவங்க நீதிபதிகள் சில பேர் ஆயிருக்கலாம். அதனால இடியுடைய ப்ரெஷருக்கும் நமக்கு இந்த நீதிபதியாக வந்திருக்கக்கூடிய இந்த பரிந்துரையின் அடிப்படையில் நம்ம வந்திருக்க நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுங்குறவங்க தான் பெரும்பாலும் இருக்காங்க.
புரியுதுங்க.
ஆமாம், இடி வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை பெரும்பாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோல்.
ம்.
அவங்க ஒரு விதமான நெருக்குதலை கொடுப்பாங்க.
ம்.
அந்த நெருக்குதல் கொடுத்து இந்த வழக்கு இப்படி தான் கொண்டு போகணும் அப்படி தான் கொடுக்கும்போது அப்போ அரசு வழக்கறிஞராக ஆஜராவது கடுமையான வாதங்களை எடுத்து முன்வைக்கும்போது அந்த கடுமையான வாதங்கள் எல்லாம் தூக்கி வீசிட்டு அவருக்கு ஜாமீனோ விடுதலையோ பண்ண முடியாது.
ம்.
அப்படி பண்ணேன்னு சொன்னால் அது வேற எதுனா ஒரு கறை நம்ம மேலே பதிஞ்சிடும்.
ம்.
அப்படின்றதுக்காக ஒதுங்கக்கூடிய நீதிபதிகள் தான் பெரும்பாலும்.
புரியுதுங்க. இவர் வந்து ஏற்கனவே வந்து திருட்டு விசிடி வித்து குண்டா சட்டத்தில் ஏற்கனவே கைதாயிருக்காரு ஜாஃபர் சாதிக்னு சொல்லிட்டு பல தகவல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரியும் பண்ணியிருக்காரு இல்லைங்க.
இல்லை, ஏற்கனவே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் போதைப் பொருளும் கடத்தியிருக்காரு. இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கொடுங்கையூர் ஸ்டேஷனில் வந்து இவர் கூட இருந்த ஆட்களையும் பிடிச்சிருக்காங்க. 5 கிலோ 6 கிலோ போதை வஸ்தும் கையும் களவுமா பிடிப்பட்டது. பிடிபடும் போது அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க குடும்பத்தார் வந்து உடனே போய் நம்ம பாஜக வழக்கு, இப்போ பாஜகவில் இருக்கிற வழக்கறிஞர் அப்படின்னா கொடுங்கையூர் வழக்கில் ஒரு 6 கிலோ கிட்ட இவர் கூட இருந்த பசங்க எல்லாரும் கை காலம், அதாவது நைட் ரவுண்ட்ஸ் போகும்போது தான் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிருக்கும் போது இவங்க ஏதோ மல்லு கட்டினோன்னு போலீஸ் போட்டு செம்ம அடி அடிச்சுட்டு இருக்காங்க. அடிச்சு பிடிச்சிருக்கும் போது ஒரு 6 கிலோ போதைப் பொருளை உள்ள கைப்பற்றும் போது அப்போ உடனே இவங்க வந்து பால் கனகராஜ் இப்போ பாஜகவில் இணைஞ்சார்.
ம். ம்.
முன்னாடி வழக்கறிஞர் சங்க பெரிய தலைவராக இருந்தார். அவரை போய் இவங்க பிடிச்சிருக்காங்க. அவரு இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இதை வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த போதைப் பொருளும் இடியாப்ப மாவும் ஒரே மாதிரியா இருக்கும். இந்த கையில் இடியாப்ப மாவும் இந்த பக்கத்தில் இந்த கையில் போதைப் பொருள் வச்சுக்கிட்டா எது இடியாப்ப மாவும் எது போதைப் பொருள்னு தெரியாது.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்.
ஓ!
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த 6 கிலோ போதைப் பொருளுக்கு பதிலாக இந்த இடியாப்ப மாவை வச்சுட்டு, ஆனால் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு இதாக கைது பண்ணிடுவாங்க. போதைப் பொருள் வைத்திருந்ததா கைது பண்ணிடுவாங்க.
ம்.
பட் இந்த போதைப் பொருள் வைத்திருந்தா இது ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அனுப்புவாங்க. இதில் எந்த அளவுக்கு அந்த போதை இது இருக்கு, பவர் இருக்குன்றது அந்த 1.2 அப்படி ஏதோ இருக்கு அது சில இது அந்த இது அந்த அடிப்படையில் தான் அவங்களுக்கு அந்த வழக்கு கன்ஃபார்ம் ஆகுதோ ரிலீஸ் ஆகுதோ.
ம். ம். ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் தானே எல்லாமே.
ஆமா.
போலீஸ் என்ன பண்ணிச்சு, இந்த போதைப் பொருள் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிருக்கும். போதைப் பொருள் அனுப்பாம இந்த இடியாப்ப மாவை அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ!
இடியாப்ப மாவை அனுப்பும்போது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அதை பார்த்துட்டு இது இடியாப்ப மாவு, இது மாவு, இதுக்கு போதை வஸ்து சம்மந்தம் இல்லை. அப்போ அங்கேருந்து அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்து இங்கேருந்து ரிலீஸ் ஆகிட்டாங்க எல்லாரும்.
ஓ!
அந்த வேலையை வந்து அவருக்கு வழக்கறிஞராக இருந்து திறம்பட ஜெயிச்சு கொடுத்தது யாருன்னு சொன்னால் சாட்சாத் இன்னைக்கு பாஜக இருக்கக்கூடிய பால் கனகராஜ்.
புரியுதுங்க.
புரியுதுங்களா? அப்ப அதுலேருந்து அவங்க தப்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்படி இப்படி வந்து அவர் வந்து பல வழக்குலேருந்து தப்பிக்கிறது தான் அவர் மீது அந்த போதைப் பொருள் கடத்தலெல்லாம் பயங்கரமான ஆள்பா, இவ்வளோ பெரிய வழக்குலேருந்து அசால்ட்டா தப்பிச்சாப்பா அப்படிங்கும்போது அப்போ வேற வேற லிங்க் மூலியமா அவருடைய அந்த மாஃபியா இதுல வந்து ரெண்டாம் கட்டத்துக்கு நோக்கி போறாரு ஜாஃபர் சார்.
ம். புரியுது. ம்.
இப்படிதான் நம்ம பார்க்கணும். போது இப்போ வெளியே வந்துட்டு அவர் அமைதியா இருப்பாரு, பழைய மாதிரி அவர் திமுக அப்படிலாம் நீ கட்சியில எல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க. அது ஏன்னா அது ஒரு அவப்பெயர் ஆயிடுச்சு இல்லையா, வாய்ப்புகள் இல்லை.
புரியுது. ம்.
ஆனால் போதை வஸ்து வழக்கு வந்து விடுறது, அதாவது போதை வழக்கு வியாபாரத்தை விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
புரியுதுங்க. ஏற்கனவே வந்து அதானி போர்ட்ல கூட நம்ம டன் கணக்குல போதைப் பொருள்லாம் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க.
ஆமா,
ஆனா அங்கேயெல்லாம் யாரையுமே கைது பண்ணாம, ஜாஃபர் சாதிக் போன்ற இந்த சிறு குறு ஆட்கள மட்டும் கைது பண்றதுக்கு காரணம்.
இல்லை இப்போ குஜராத்ல வந்து தொடர்ந்து கைப்பற்றப்பட்டுட்டே இருக்கு.
ம்.
போதை வஸ்து வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றப்பட்டது. ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து இப்போ ஜாஃபர் சாதிக்குடைய போதை இது வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கேருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு போதை வஸ்து, மருந்து மாத்திரையிலேருந்து தயாரிக்கக்கூடிய, ஆமாம், மருந்து மாத்திரையிலேருந்து தயாரிக்கும்.
ம். ஓ! இங்கிருந்து தயாரிக்கிறதுங்களாண்ணா? ம்.
இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் தாண்டி தான் வருது. ஆப்கானிஸ்தான்ல ஒரு மலை இருக்கு. அந்த மலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஒன்று இருக்கு.
ம்.
அந்த பூவில் தான் வந்து அதான் அபீமுன்றாங்க அந்த போதை.
ம்.
அந்த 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 இப்போ எப்படி கஞ்சா வந்து காட்டில் விளையக்கூடிய ஒரு செடி தான் கஞ்சான்றது, ஒரு செடி, அது நேச்சுரல் செடி.
புரியுது. ம். ஆமா. ம்.
அந்த செடியை இவங்க பிடுங்கி அதை ஏதோ பண்ணி அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை காய வச்சு அதுக்கப்புறம் அதை தூளாக்கி தான் கஞ்சா விற்கிறது. அது வந்து நேச்சுரலோ, அதாவது இயற்கையுடன் சேர்ந்திய செயற்கையோட ஒரு போதைப் பொருள் அது, எது கஞ்சா.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து பவுடரும் அபிமும் இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இயற்கையுடன் சேர்ந்த செயற்கையும் கலந்து விற்பனை ஆகக்கூடிய பவுடர்.
ம்.
இது பெரும்பாலும் குஜராத் சைடில் வந்து இப்போ சமீபத்தில் கூட அது என்ன துறைமுகம், அதானி போர்ட்டில் வந்து 5000 கிலோவுக்கு மேலே கிடைச்சிது.
அதானி போர்ட். ம்.
பட் அது சம்மந்தமாக வந்து 5-6 பேரை கைது பண்ணாங்க, அவ்வளோதான் விட்டுட்டாங்க. பட் இதுக்கு மூலம் யார் கைதே பண்ண மாட்டாங்க. அதனால தான் இந்த குற்றவாளிகள் தொடர்ந்து தப்பிச்சிட்டே இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? போதை வஸ்துல வந்து மூலம் மாஃபியா வந்து பெரிய மாஃபியா தம்பி.
புரியுது.
இது போதைப் பொருள் மாஃபியா பற்றி நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க.
ம்.
நீங்கள் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் எல்லாம் நடத்துறது யாரு? போதை மாஃபியாக்கள் தான்.
ம். ஓ!
இந்த LGBTQ நடத்துறது யாரு? போதை மாஃபியாக்கள் தான். இன்னைக்கு இந்த சின்ன திரையிலேருந்து பெரிய திரை வரையிலையும் வந்து அவங்க வந்து இந்த ஸ்பீச் எல்லாம் பண்றது, காமெடி பண்றது எல்லாமே போதை வஸ்து பயன்படுத்தாம யாருமே பண்றது நல்லா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும்.
ம்.
போதை வஸ்து எல்லாருமே பயன்படுத்துறாங்க. சமீபத்தில் சுசித்ரா ஒரு பொண்ணு ஒரு இன்டர்வியூ கொடுத்து அவ என்ன சொல்லியிருந்தான், கமலஹாசனுடைய பார்ட்டிலே வந்து வெள்ளி தட்டில் வச்சு எல்லாருக்கும் அபீம் கொடுத்தாங்க சொல்லியிருந்ததா இல்லையா?
ஆமா. சுசித்ரா. விஜயோட பார்ட்டில கூட சொல்லியிருந்தாங்க. ம்.
விஜய் இதுதான் நேச்சுரல். ஏன்னா அவங்க அந்த நடிகர்கள் வந்து அந்த டைமிங் இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைமிங் ஒரு ஜோக் சொன்னா அது கவுண்டர் ஜோக்கு, இந்த டைமிங் எல்லாம் வந்து அதிகமான நபர்கள் வந்து 100க்கு 90% போதை வஸ்துக்கள் பயன்படுத்தக்கூடிய நடிகர்கள் தான்.
ம். ம்.
இந்த சின்ன திரையில, சினிமாக்கள்ல, நாடகங்கள்ல வர எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுதான். அப்போ இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் மூலியமா என்ன பண்றாங்கன்னா, நீ வந்து பொண்டாட்டி கூட சிரி, பையன் கூட சிரிச்சு பேசு, வீட்டில் உட்காந்து ஜாலியாக இரு, வாரத்துக்கு ஒரு நாள் ஹாப்பி ஸ்ட்ரீட்னு தெருன்னு கிக்கி பிக்கின்னு சிரிக்கிறதுனால உனக்கு சந்தோஷம் வந்துருமா? நான் கேட்குறேன்,
ம்.
எப்படி சார் வரும் சந்தோஷம்?
புரியுது.
சந்தோஷம் வந்து குடும்பத்தார்கிட்ட, உறவினர்கிட்ட, நண்பர்கள்கிட்ட ஜாலியாக பேசு, பல விஷயங்களை கருத்து பகிர். போய் எங்கேயாவது ஒரு யார் நடமாட்டமும் இல்லாத பிளாட்ல போய் குடியிருக்கிறது. வாரத்துக்கு ஒரு நாள் தெருவில் நின்று கேட்குவீன்னு சிரிச்சா உனக்கு வந்து எல்லாமே வந்து உன்னுடைய மனசு விரிவடைஞ்சிருமா என்ன? இப்போ இதெல்லாம் யார் நடத்துறாங்கன்னா போதை மாஃபியாக்கள். ஏன் சொன்னீங்கன்னா, அங்கே வந்து ஒரு 500 பேர் போதைக்கு அடிமையாக இருக்காங்க, அங்கே ஒரு 5000 பேர் 5 லட்சம் பேர் வருவாங்க. அதில் ஒரு 50,000 பேர் இந்த போதைக்கு அடிமையாகும். இன்னைக்கு பள்ளி கல்லூரிகள் எல்லாமே என்ன ஆச்சு நீங்கள் பார்க்கலாம், என்ன போதை வஸ்து. இது வந்து காவல்துறை நினைச்சுன்னா அப்படி சிட்டிக்கு போகிற நேரத்தில் ஒருத்த மொத்தம் அடிச்சிடலாம், அடிக்க மாட்டான். சும்மா வந்து என்ன பண்ணுவான், அந்த குட்கா விற்கிறான்னு சொல்லி 2 கடையை சீஸ் பண்ணுவான்.
புரியுது. ம்.
இந்த புகையில விற்கிறாங்கன்றது இது இந்த மாதிரி தான் சீன் போட்டுட்டு இருப்பாங்க சார். உண்மையான இந்த போதை வஸ்துக்களை விற்பனை பண்ண நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க எங்கன்னா போயிட்டு சார் இந்த இந்த நபர் வந்து பவுடர் விற்கிறான், கஞ்சா விற்கிறான், நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட், அந்த நபரை கூப்பிட்டு ரூபன் வந்து இதே மாதிரி கூட்டிட்டு போனா பார்த்துடுறா அப்படின்னு சொல்லி உங்களை காட்டி.
ம். காவல்துறையே அத பண்ணுது.
ஆமா, எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து தெருவில் ஒரு 10 பேர் சேர்ந்து இளைஞர்கள் ஒழுக்கத்தோட நேர்மையா உண்மையா இந்த போதை வஸ்துகள் பயன்படுத்தக்கூடிய நபர்களை கூப்பிட்டு நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு என்னது ஒரு நல்ல ஒரு இது கற்றுக் கொடுத்து அந்த போதை வஸ்துக்கு மீட்கிறதுக்கு உண்டான நீங்க முயற்சிகளை நீங்க எடுங்க. உங்களுக்கு எதிராக தான் போலீஸ் இருப்பான். நீ பெரிய வானத்தை பிடிச்சவனா, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
நீங்க ஏதாவது ஒரு சாக்கு பிடிச்சதுன்னா நீ இன்னும் கொஞ்சம் ஓவரா பேசுற நீ, புரியுதுங்களா உங்களுக்கு? நீ இன்னும் ஓவரா என்ன பேச, அவனை கஞ்சா அடிச்சான், பவுடர் அடிச்சானா, இந்த ஊழல் பண்ணனா, திருடினா, ஒன்றும் இல்லை.
புரியுது.
அந்த தெருக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களை அவன் ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு தான் அவன் நினைக்கிறான்.
ம்.
அவனை கூப்பிட்டு போலீஸ் ஈஸியாக மிரட்டுவான், அசால்ட்டா. உஷாரா இருந்துக்க தம்பி, உன் மேலே ரூட்டு நம்ம இது விசா இதுன்னு உன் மேலே புகார் மேலே புகார் வந்துட்டே இருப்பாங்க. அவன் பகன் நம்ம எந்த தப்பும் பண்ணல, நமக்கு எதுக்குடா புகார் வருமா வராதா?
வரும்.
இப்படி எல்லாமே நடக்குது தம்பி. ரூபன், இந்த போதை மாஃபியான்றது நீங்க சாதாரண எல்ஜிபிடிக்யூன்றாங்க. எல்ஜிபிடி ஒரு பெண் ஒரு ஆண் கூடுவதுன்னு பேர். சரி, திருநங்கைகள் இது புராண காலங்கள்லேருந்து வருது. இன்னைக்கு பாருங்க, பெண் பெண்ணோட, ஆண் ஆணோட, 2 ஆண் ஒரு பெண்ணோட, 2 அதான் எல்ஜிபிடிக்யூன்னு போயிட்டே இருக்கு அது பாட்டுக்கு.
இல்ல பல்வேறு வகை இருக்குண்ணே. ஒரு 67 வகை இருக்குன்னு நெனைக்கிறேன்.
அப்போ இதெல்லாம் வந்து அவன் போதை வஸ்து பயன்படுத்தலைன்னா நிச்சயம் அவன் வந்து இது போன்ற இழிவான ஒரு உறவுகள்லாம் வச்சுக்க மாட்டான்.
புரியுது.
அப்போ அந்த போதை வஸ்துக்கள் தான் அவனுக்கு ஒரு மூலப்பொருள். அப்போ நீங்கள் வேர்ல்டில் முக்கியமான இது இடத்துலலாம் வந்து பல லட்சம் ரூபாய், பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த LGBTQ வந்து நடத்துறாங்க. நம்ம நாட்டினுடைய முதல்வருடைய மருமகள் கீர்த்திகா உதயநிதி கூட கொடியசைத்து துவக்கி வச்சார்.
ஆமா.
உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கொடியசைத்து துவக்கி வைக்கிறாங்க.
ம்.
கேட்டால் அவங்களுடைய இது அது என்னது, அவங்க விஷயத்துல தலையிடாதீங்க, அவங்களுடைய அவங்களுடைய சுதந்திரத்தில் தலையிடாதீங்கன்றாங்க.
ம்.
நான் கேட்குறேன், உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் LGBTQல சேர்ந்துட்டு எனக்கு கல்யாணம் எல்லாம் வேணாம்னா இவங்க ஏற்றுக்குவாங்களா? நான் கேட்கிறேன், சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி, ஏற்றுக்குவாங்களா?
ம். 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 புரியுதுங்க. எல்ஜிபிடிக்கு வாரம்னே நடத்துனாங்கண்ணா. வாரமா மாதமே நடத்துனாங்க.
இப்போ இப்போ சில இடங்கள்ல மகளையே மகன் தந்தை கற்பழிச்சுனா அதுக்கு ஏன் வழக்கு போடுறீங்க? அதான் அவனுடைய சுதந்திரம்னு விட்டு போயிடுவீங்களா? நான் கேட்கிறேன்.
புரியுது, புரியுது. புரியுதுங்க.
சகோதரியை சகோதரன் கற்பழிச்சுட்டான், அது அவனுடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விட்டுருவீங்களா?
ம்.
வழக்கு போட மாட்டீங்க. என்ன இந்த நாட்டுல என்ன இதெல்லாம் பேச முடியாது. அப்படி ஒரு நிலை தான் இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு இந்த போதை வஸ்தால.
ம். இந்த போதைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டோரி இருக்குங்களாண்ணே?
எவ்வளவு பெரிய விஷயம் இருக்குன்றான், இல்லைன்னு சொன்னா முடியாது.
ம்.
அரசாங்கமே இப்போ ஒயின் ஷாப் கடை நடத்துறதா இல்லை?
ம்.
முதல்வர் என்ன சொல்றார்? இளைஞர்களே போதைக்கு அடிமையாவாதீங்க. அப்ப எந்த போதைக்கு அடிமையாவாதீங்க? நடத்துறது அரசாங்கம், போதைக்கு அடிமையாகாதீங்கன்னு சொல்லி முதல்வர் குரல் கொடுக்கிறாரு. அப்ப யார் எதுக்காக நீங்க விற்கிறீங்க? ஏன் அடிமையாகாதீங்கன்னு சொல்றீங்க? விற்காதீங்க. நீங்க பாருங்க, தொடர்ந்து போதை வஸ்துக்கு எதிராக போதை தடுப்பு பிரிவு வந்து இந்த குட்கா விஷயத்துல தான் கண்ணும் கருத்துமா இருக்காங்க.
ம்.
ஏன்னா குட்கா அடிச்சு நீ வந்து இது பண்ற, இப்போ ஒயின் அடி, நீ போய் பவுடர் யூஸ் பண்ணு, நீ போய் கஞ்சா அடி, புரியுதுங்களா? இதுதான் இளைஞர்களை இன்னைக்கு தூண்டுறாங்க. நீ எதுக்கு இந்த குட்கா கிட்கா போட்டு வாயில பண்ணிட்டு கிடக்குற, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ஓ! அத பண்ணாதீங்க, எக்ஸ்ட்ரீமா போங்க அப்படின்றாங்க.
இப்போ போங்கன்றது தான். அப்ப இதுதான் தொடர்ந்து இந்த பீடா கடையில அந்த கடையில போய் சோதனை பண்றது, அதை எடுக்கிறது இதை எடுக்கிறது. இப்போ நேற்று கூட ஒரு கார்ல வந்து மறைமுகமான இடத்துல வச்சு குட்கா எடுத்துட்டு வந்தாங்க.
ம்.
ITC Indian tobacco company பல லட்சம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு டேக்ஸாக கொடுக்குது. அவன் தயாரிக்கிறான்.
ம்.
அவன் தயாரிக்க நிப்பிட்ட குட்கா ஏன் விற்க போது, குட்காவை ஏன் சாப்பிட வருதா இல்லையா?
புரியுது.
இதே எப்படியாப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க.
புரியுதுண்ணே. இதுல வந்து அமீரும் வந்து போன 2, 3 மாதங்களுக்கு முன்பு விசாரணைக்கு போனாரு. விசாரிச்சாங்க. அதெல்லாம் பண்ணாங்க. அமீருக்கும் அதுல உடன்பாடு இருக்குன்னு பலரும் பேசி வந்தாங்க.
இல்ல அவர் தான் சொல்றாங்க, அந்த படம் எடுக்கிறதுக்கு அவர் தான் ஃபைனான்ஸ் பண்றாரு. இறைவன் பெரியவனே படத்துக்கு வந்து ஜாபர் சாதிக் தான் ப்ரொடியூசரு, இயக்குனர் வந்து அமீர்.
ம். ம்.
இதுல எந்த மாற்றுக்கிறது? அப்ப வந்து அதான் சொல்றேன்.
இல்ல 2007ல இருந்தே அவரோட நான் பழக்கம் இருக்குன்னு சொல்றாரு.
அப்ப வந்து பல தொகையை கொடுத்திருப்பாரு. அந்த தொகை சம்பந்தமா ஜாபர் சாதிக்கு ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அமலாக்கத்துறை கொடுத்திருப்பான்.
ம். ம்.
இவர் அமீரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அமீர் வேற விதமான ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாரு.
புரியுது.
அது ரெண்டும் கரெக்டா ஈக்குவல் ஆச்சுன்னா விட்டுருவாங்க. இப்ப ஜாபர் சாதிக் நான் வந்து ஒரு 10 கோடி ரூபாய் அமீர் கிட்ட கொடுத்தேன் இந்த படம் எடுக்கிறதுக்குன்னு சொன்னா, இந்த அமீர் வந்து அந்த 10 கோடி ரூபாய் வாங்கினேன்னு சொல்லி கன்ஃபெஷன் சொல்லிட்டு அந்த 10 கோடிக்கு உண்டான இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டியிருக்காரா, இதெல்லாம்.
ம்.
அப்ப அந்த 10 கோடி வாங்குனீங்க சரி, அந்த 10 கோடி நீங்க எது எதுக்கு செலவு பண்ணீங்க, அது இது விஷயமா தான் அமீரை கூப்பிட்டது தவிர, அமீரை இந்த வழக்குல, அதாவது ஊடகங்கள் எப்படின்னா அமீருக்கும் இதுல தொடர்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ஒரு பிரச்சாரத்தை வந்து அந்த நேரத்துல வந்து பயங்கரமா உருவாக்குறாங்க.
ம். ம்.
அது திட்டமிட்டு உருவாக்கப்படாது.
இல்ல, அமீரும் அவரும் சேர்ந்து இந்த காஃபி கடைலாம் கூட வச்சிருக்காங்க.
இல்ல, நான் காஃபி கடையில எந்த கடையும் வைக்கிறேன். இப்போ வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியும், சினிமா துறையில வந்து பாடலாசிரியர், கதையாசிரியர், இயக்குனர் ஆகணும், அப்புறம் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி பல கனவோட பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் உலாவிட்டு இருக்காங்க.
ம். ம்.
உண்மையில இல்லையா?
பண்றாங்க.
இப்ப அவன் முன்னாடி போய் நான் ரஹீம் போறேன், நான் ஃபைனான்ஸ் பண்றேன், நீ படம் எடுன்னு சொன்னா நீ என்ன காசு வச்சிருக்கேன்னு அவன்கிட்ட என்ன கேட்பானா?
கேட்க மாட்டாங்க.
நீ கருவாடு வித்த காசா நாய் வித்த காசான்னு கேட்பானா?
கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டான். அதே மாதிரி தான் அமீருக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர், அது ஒரு முஸ்லீம் தன்னை சேர்ந்தா, அதுவும் நம்ம மதுரை, அவர் வந்து அந்த அந்த சைடுக்குள்ளவர், அப்படி தென் மாவட்டத்துக்காரன் போது ஒரு இயற்கையான ஒரு ஒரு அந்யோன்யமாக அப்படி உருவாகி ஃபைனான்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனான்ஸ் பண்ணும்போது அப்போ அவங்க சில அந்த காஃபி ஷாப்போ இல்லை ஹோட்டலோ திறக்கிறேன்னு சொல்லும்போது சரி நானும் ஃபைனான்ஸ் பண்ணுறேன், என்ன நம்ம ஒன்று திறக்கலாம் அப்படின்னு திறக்கலாம். அதனால வந்து அவர் என்ன வியாபாரம் பண்ணாரு அதில் ஒரு குற்றவாளியாக இவரை பார்க்கணுன்றது தப்பு.
ம்.
ஆனால் அப்படி இருந்ததுன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் வந்து எடுத்துட்டு இருக்கும். அமலாக்கத்துறையெல்லாம் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பார்க்காது.
புரியுது. அமீரையும் எடுத்து சிறைப்படுத்தியிருப்பாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுவும் அவர் பிடிச்சது வந்து டெல்லியினுடைய போதை தடுப்பு பிரிவு. அவங்க வந்து அவ்வளோத்தையும் டேட்டா எடுத்துருவாங்க.
ம்.
எவ்வளோ ஃபோன் காலு, என்னென்ன பேசிட்டாங்க, கான்வர்சேஷன் ரெண்டு பேருக்கு எல்லாமே ஊடகங்கள் அடிச்சு விடுறது தானே.
புரியுது. ம். ஆனா seeman அவர்கள் மட்டும் அமீர் மேல ஒரு நம்பிக்கையோட சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி அவன் வந்து இரையச்சம் கொண்டவன், அதனால அவன் அதை செய்ய மாட்டான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
இல்லை, seeman உம் சொல்லியிருந்தார், நானும் தொடர்ந்து ஒரு 20-30 வீடியோக்கு மேலே பேசியிருந்தேன். அப்படி செய்ய இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பேசினேன். நான் இன்ன வரையிலும் அதுதான் உண்மை. ஏன்னா அப்படி வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு ப்ரொடியூசர் வர்றாருன்னா ப்ரொடியூசர் என்ன காசுன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. இதுதான்.